நம்ம தோட்டத்தில் அறுவடையான செவ்வாழை மரங்கள்லேருந்து இடைக்கன்றுகளை நடவிற்காக பிரிச்செடுக்கும் பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். முக்கியமாக இதற்காக பயன்படுத்துகிறது பட்டக்கடப்பாறை. இந்த மண்ணை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், களிமண் கலந்த மண். அதனால் கண்டிப்பாக வேறு உபகரணங்களை விட இந்த பட்டக்கடப்பாறை தான் எளிதாக கன்றுகளை பிரித்து எடுக்க உதவும். எந்த ஒரு கன்றையும் வீண் பண்ணாமல் பிடுங்கி பார்க்குறது நல்லது. ஒரு கன்று ஏற்கனவே நான் வளர்ச்சிக்காக விட்டிருக்கேன். இது வந்து இரண்டு வேலைகளை நமக்கு மிச்சப்படுத்தும். அதாவது கன்றுகள் நடுறதுக்கும் பிடுங்கிக்கலாம். இன்னொன்று தேவையற்ற இடைக்கன்று, அதாவது ஒரு கன்று விட்டுருக்கோம்ல, மற்ற கன்றுகளை பிரித்து எடுக்கும் பொழுது அந்த ஒரே கன்றுக்கு மண் அணைச்சி உரம் வச்சு அதை அடுத்து தனியாக வளர்த்துக்கலாம். இதை கொண்டு போய் இன்னொரு வயலில், உழவு செஞ்ச வயலில் நட்டுக்கலாம். அதனால் அந்த தூரை களைச்சி போடுறதுக்குன்னு தனியாக ஆட்கள் விட்டு பிடுங்கி போட தேவையில்லை. இப்போ நானே விதை கன்றுக்கு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதுனால அந்த ஒரே ஒரு கன்று மருதாம்புக்காக விட்டுறதுக்கு இது இன்னும் நல்லா உதவும். அதை நான் தனியாக ஒரு காணொலியில் சொல்கிறேன். அந்த கன்றுக்குன்னு தனியாக பராமரிப்பு பணிகள் இருக்குது. இந்த மரத்தின் பின்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெரிய கன்று இருக்கும். ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட 3லிருந்து 5 கன்றுகள் எடுக்கலாம், தரமான கன்று. அதாவது எவ்வளோ இடைக்கன்றுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. சில கன்றுகள் பெரியதாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நம்ம அரைக்கி நட்டுருவோம். அதாவது இப்போ நம்ம களிமண் பகுதி அப்படிங்கிறதுனால பிடுங்கும் பொழுது நிறைய மண் இருக்கும். அந்த வெளி தோலையும் பழைய வேரையும் சீவி எடுத்துருவேன். காரணம் என்னென்னா, அந்த தோல் சீவுறதுனால சருகு நோய் இருக்கிறதெல்லாம் அந்த பாதிப்பை ஓரளவுக்கு குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான். இன்னொன்று, அப்படியே கொண்டு போய் நடவும் கூடாது. பழைய வேர்களை வந்து கண்டிப்பாக நறுக்கும் பொழுது தான் அந்த உந்துதல் கிடைக்கும், புதிய வேர்கள் உண்டாகிறதுக்கான உந்துதல் கிடைக்கும். அதே மாதிரி மேலே இருக்கிற தண்டு பகுதியும் நான் நறுக்கிடுவேன். நட்டு ஒரு 5 நாட்களுக்குள்ளேயே துளிர் விட்டு நட ஆரம்பிக்கும், அதாவது தலைய ஆரம்பிச்சிரும். இப்போ பிடுங்குற சிறு கன்று கூட வேர் நல்லா இருக்குது அப்படின்னா நடலாம். சில கன்றுகள் தாய் மரத்துலேருந்து ஒட்டுன மாதிரி இருக்கும், அதாவது வேர்கள் இருக்காது, கிழங்கு மட்டும் இருக்கும். அந்த மாதிரி கன்றுகளை தவிர்த்திடலாம். ஆனால் நம்ம இப்போ பிடுங்கிறது சிறிய கன்றாக இருந்தாலும் நிறைய வேர்கள் இருக்கும் பொழுது அந்த வேர்களை துண்டிச்சுட்டு அப்படியே நட்டலாம். அதாவது பெரிய கன்று சிறிய கன்றுங்கிறது கிழங்கின் அளவை பொறுத்து மரம் வராது. வளரும் பொழுது ஒரே மாதிரி தான் வளரும். இந்த மாதிரி பெரிய கன்றுகளில் நிறைய பக்க கன்றுகள் முளைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செவ்வாழையில் நீங்கள் ஒரே தரமான கன்றுகள் பெயர்த்து எடுக்கிறங்கிறது சாத்தியம் இல்லை. இதே கதலியிலனா ஒரு மரத்தை சுற்றி ஒரு 10லேருந்து 15 இடைக்கன்றுகள் இருக்கும். அதில் நம்ம ஒரே மாதிரியான அளவுகளில் எடுத்துக்கலாம். ஆனால் செவ்வாழையில் இடைக்கன்றுகளின் எண்ணிக்கைங்கிறது குறைவாக தான் முளைக்கும். ஒரு மரத்தை சுற்றி 5 இருக்கும், ஒரு மரத்தை சுற்றி 3 இருக்கும். அப்போ நம்ம பார்த்து பார்த்து தான் பிடுங்கணும். அதாவது செவ்வாழையில் அதிகப்படியான இடைக்கன்றுகள் வராது, அதுதான் உண்மை. இந்த மரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 கன்றுகள் எடுக்கலாம்.
நான் மொத்தம் இந்த காணொலியில் முக்கியமாக 3 தாய் மரங்கள்லேருந்து பிரித்து எடுத்திருப்பேன். பொதுவாக ஆட்கள் விட்டு தான் 500 1000ன்னு சொல்லி நம்ம பிடுங்கி நடுவோம். ஆனால் இந்த முறை தார்களோட காய்க்கிறதுங்கிறது இடையில இடையில வர்றதுனால என்னோடய ஓய்வு நேரம், அதாவது மற்ற வேலைகளுக்கு இடையில ஒரு ஒரு நாளும் ஒரு 20லேருந்து 30 கன்றுன்னு பிடுங்கி நட்டுட்ருக்கேன். முக்கியமாக இதை சீவி தான் நடணும். நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா கண்டிப்பாக தாமதமாகும், நல்லா வளர்ந்து வராது. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் கிழங்குகளை வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் கண்டிப்பாக அந்த கிழங்குகளை ஆழப்பகுதி வரைக்கும் வெட்டலை. இந்த பழைய இலைகளையும் நீக்கிறதுனால கிழங்குல நோய் தொற்றை குறைச்சிக்கலாம். அந்த பழைய வேர்களை வெட்டுறதுனால அந்த உந்துதலை கொடுக்கும். அதாவது கிழங்குலேருந்து நிறைய வேர் உற்பத்தியாகி மரம் நல்லா உறுதியாக வளரும். நீங்கள் பழைய வேர்களோடு நட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்றதும் தாமதமாக இருக்கும், மரமும் சரியாக வளர்ந்து வராது. அந்த நோய் தொற்று, அந்த வேரில் இருக்கிற நோய் தொற்று அந்த மரத்துக்கு மறுபடியும் அந்த நோயை தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் இந்த மாதிரி கிழங்குகளை கொஞ்சம் நேரம் போனாலும் நல்லா அரைக்கி பழைய இலைகள் சுற்றி இருக்கிற அதையும் நல்லா நறுக்கி எடுத்துக்கிறது நல்லது. தொழில் முறையாக கன்று நடுறவங்களை நம்ம பார்க்குறோம். அதனால தான் நானே வந்து இந்த மாதிரி நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு 5லேருந்து 6 வருஷமாக இந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன். அதாவது தேன் வாழை கன்றுகளெல்லாம் இடையில இடையில பிரித்து வயலின் ஓரப்பகுதியிலலாம் நடுவோம். இந்த முறை தான் நிறைய இடைக்கன்றுகள் இல்லை, நம்ம ஒரு 5 ஆட்களை வர சொல்லி நம்ம அந்த அளவுக்கு அவங்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இங்கே இடைக்கன்றுகள் இல்லை. அதனால தான் நான் ஓய்வு நேரத்தில், ஓய்வு நேரங்கிறத விட ஒரு வாரத்தில் 2 நாட்கள் இந்த வேலையை செய்யலான்னு நான் செஞ்சிட்ருக்கேன். முக்கியமாக இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறதோட நோக்கமும் அதுதான். நம்ம வீட்டில் வச்சுருக்கிற ஒரு மரமே நிறைய இடைக்கன்றுகள் வருது அப்படின்னா அதிலிருந்து எப்படி பிரித்து எடுக்கலாம், எப்படி வந்து அந்த கன்றை வந்து செதுக்கி நடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் பார்க்குற கன்றெல்லாம் ரொம்ப பெருசாக தெரியலாம், ஆனால் அந்த களிமண் நிறைய ஒட்டியிருக்கு. இது களிமண்ணுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு கரிசல் மண்ணும் களிமண்ணும் கலந்தது தான். நல்ல செவ்வாழை வர்றதுக்கு உகந்தது தான். நல்ல உரம் வச்சு சரியாக கொண்டு வந்தால் 9வது மாதமே காய்க்க துவங்கும். ஒரு வருடத்தில் அறுவடையே முடிச்சிடலாம். அதாவது கிழங்க ரொம்ப அடியாளம் வரைக்கும் சீவாமல் சரியாக அந்த தண்டோட நறுக்கி எடுத்துடணும். கண்டிப்பாக இது நட்டு 5 நாட்களுக்குள்ளே தலையும். நான் அதையும் அடுத்த காணொலியில் நடுறது. ஏற்கனவே நான் ஒரு 80 கன்று கிட்ட நட்டுட்டேன். அது குருத்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதையும் ஒரு காணொலியாக பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வாழை சம்பந்தமாக நிறைய பயனுள்ள காணொலிகளை பதிவிடுறேன். நன்றி. இந்த மாதிரி சிறு கன்றுகளும் முளைச்சி வரும். அதில் எவ்வளோ வேர் இருக்குது அப்படிங்கிறதான். ஆனால் நான் இப்போ வெட்டுறதுல சிறு சிறு புருடுகள் மாதிரி விழுந்திருக்கு. அதாவது அதில் வேரே இல்லை, அதனால தான் நான் அதை தூக்கி போட்டுட்டேன்.
முக்கியமாக இந்த மாதிரி பெரிய தூர் உள்ள கிழங்குகளில் பழைய இலையை நல்லா இந்த மாதிரி நீக்கிடணும். அதில் தான் அந்த சருகு நோய் இருக்கும். நான் இந்த பூஞ்சான் கொல்லியில் நனைச்சி தான் நடுறேன். ஏன்னா நம்ம வயலில் ஏற்கனவே சருகு நோய் இருக்கிறதுனால அதை தவிர்க்கிறதுக்காக ட்ரைகோடர்மா விரிடியில் நனைச்சி தான் நடுவேன். தொடர்ந்து அடுத்து நடவின் பொழுது இன்னொரு பெரிய காணொலியை நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.